கோவை சுந்தராபுரம் பகுதியில் சேரா ஹோம் ஜங்ஷன் எனும் பிரம்மாண்ட சோரூம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதனை பிரபல திரைப்பட நடிகர் அசோக் செல்வன் மற்றும் பிரியா வாரியர் ரிப்பன் பெட்டி திறந்து வைத்தனர் கோவை மாவட்டம் சுந்தராபுரம் பகுதியில் வீட்டுக்கான அனைத்து தேவைகளையும் ஒரே இடத்தில் பூர்த்தி செய்யும் வகையில் எழுபதாயிரம் சதுர அடியில் பிரம்மாண்டமான சேரா ஹோம் ஜங்ஷன் ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது இதனை பிரபல திரைப்பட நடிகர்களான அசோக் செல்வன் மற்றும் பிரியா வாரியர் ரிப்பன் பெட்டி துவக்கி வைத்தனர் தொடர்ந்து முதல் விற்பனையை சேரா ஹோம் ஜங்ஷன் நிர்வாக இயக்குனர் ஜோஸ் டைசன் மார்டின் சேரா ஹோம் ஜங்ஷன் இயக்குனர் ஜார்ஜ் மார்ஷல் ஆகியோர் துவக்கி வைத்ததுடன் குத்துவிலக்கு ஏற்றி வைத்தனர் தொடர்ந்து இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சேரா ஹோம் ஜங்ஷன் நிர்வாக இயக்குனர் ஜோஸ் டைசன் மார்டின் கூறியதாவது சேரா ஹோம் ஜங்ஷன் வானம் பர்னிஷிங்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் புதிய முயற்சியாக திறக்கப்பட்டுள்ளது இந்த ஷோரூமில் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் வாங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது என்றார் தனியார் உற்பத்தி திறனும் பிரபல பிராண்டுகளுடன் நேரடி ஒப்பந்தங்களின் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த விலையில் தரமான பொருட்களை வழங்குவதற்காகவும் இங்கு கட்டிட உபகரணங்கள் ஃபர்னிச்சர்கள் மின் உபகரணங்கள் ஹோம் அப்ளையன்ஸ்கள் டைல்ஸ்கள் சானிடரி பொருட்கள் என அனைத்தும் குறைந்த விலையில் சிறந்த தரத்துடன் கிடைக்கிறது என்றார் மேலும் பர்னிச்சர் மற்றும் மெத்தைகள் பிரிவில் தனியார் உற்பத்திக்கென இந்தியாவின் பிரபல உற்பத்தியாளர்களிடம் இருந்து நேரடி கொள்முதல் செய்யப்பட்டு உள்ளதாகவும் வீடு அலுவலகம் நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்தையும் மிகப்பெரிய மெத்தை சேகரிப்பாக காட்சிப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார் மேலும் இளைஞர்களை கவரும் வகையில் மொபைல்கள் லேப்டாப்கள் மற்றும் மின் சாதனங்கள் சமையலறை மற்றும் வீட்டு உபகரணங்கள் முழுமையாக உள்ளதாக தெரிவித்தார் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய திரைப்பட நடிகர் அசோக் செல்வன் கூறியதாவது கோவை எனது சொந்த ஊர் நான் ஈரோட்டில் பிறந்தவன் அதனால் அடிக்கடி கோவைக்கு வருவதுண்டு சில விளம்பர படங்களுக்கான தேடல்கள் தனக்கு இங்குதான் கிடைத்தது இங்கு பிரம்மாண்டமான ஹோம் அப்ளைன்ஸ் திறக்கப்பட்டது எனக்கு என்றும் பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்தவில்லை ஆனால் இங்கு அனைத்து பிரிவுகளையும் தமிழில் எழுதி தமிழுக்கு புகழ் சேர்த்தது தன்னை வேக்கு அளவில் வியக்க வைத்துள்ளது என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது ஹலோ கோயம்புத்தூர் மக்களுக்கு வணக்கம் திஸ் இஸ் சச் அண்ட் எக்ஸைட்டிங் டே இன்னைக்கு சேரா ஹோம் ஜங்ஷனோட ஃபர்ஸ்ட் லான்ச் எங்களோடய ஃப்ளாக்ஷிப் ஸ்டோரோட ஃபர்ஸ்ட் லான்ச் குறிச்சி சுந்தராபுரம்ல ஸோ இந்த ஸ்டோர் பார்த்தீங்கன்னா செவன்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ரீட்டில் காப்பட் ஏரியா கொண்ட ஸ்டோர் எங்களுக்கு தெரிஞ்சு இது வந்து தமிழ்நாட்டில் ஒன் ஆஃப் தி லார்ஜஸ்ட் மல்டி கேட்டகரி ஹோம் ஸ்டோர் இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து மாட்டன் குரூப்பில் நாங்கள் டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸில் இருக்கோம் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கோம் ரியல் எஸ்டேட்டில் இருக்கோம் எஜுகேஷனில் இருக்கோம் ஹாஸ்பிட்டாலிட்டி ஸ்டீல்ஸில் இருக்கும் வின்ஸில் இருக்கும் பட் திஸ் இஸ் அ நியூ வெஞ்சர் பை சேர்மன் செகண்ட் சண்ட் மிஸ்டர் டேசி மாட்டின் இந்த வெஞ்சர் ஐடியா வந்தது வந்து தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல எல்லாமே கிடைக்கிறதுக்கான ஒரு ஹோமுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கிற ஒரு ஸ்டோர் கான்செப்ட் இல்லை நாங்கள் அந்த ஸ்டோர் கான்செப்ட்டை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் இதை மக்கள் கண்டிப்பாக வரவேற்க வரவேற்பாங்கன்னு நம்புகிறோம் ஏ டு செட் ஃபர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ் யூடென்சில்ஸ் டெக்கர்ஸ் ஹோம் யூட்டிலிட்டிஸ் பில்லோஸ் மேட்ரல்ஸ்ன்னு ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்துமே நம்ம ஸ்டோரில் கிடைக்கும் இந்த ஸ்டோரோட கேம்பஸ் மொத்தம் பன்னெண்டு ஏக்கர் இந்த ஸ்டோரோட சிறப்பு என்னென்னா நம்ம ஸ்டோருக்கு ரீட்டெயில் ஸ்டோருக்கு பின்னாடியே மேனுஃபேக்சரிங் பிளான்ஸ் இருக்குது சோஃபா ஃபேக்ட்ரி சாலிட்வுட் ஃபேக்ட்ரிலாம் இருக்குது நம்ம தயாரிக்கிற பொருளை மக்கள் பார்வைக்கு நாங்கள் கொண்டு போகிறோம் அவங்களும் வந்து பார்க்கலாம் ப்ரொடக்ஷன் எப்படி போய்ட்டுருக்குன்னு அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் நம்ம ஸ்டோர்லேயே வச்சு விக் விற்கிறோம் பேலன்ஸ் உள்ள ப்ராடக்ட்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள டீலருக்கு சப்ளை பண்ணுறோம் ஸோ இதுதான் இந்த ஸ்டோரோட ஐடியா ஒரு நூற்றம்பதுலேருந்து நூற்றி அறுபது கார் வந்து இங்கே ஹேசல் ஃப்ரீயா பார்க் பண்ணி மக்கள் ஃப்ரீயாக வந்து ஷாப் பண்ணிட்டு போகலாம் லான்ச் ஆஃபராக ஒரு மாரதி எக்ஸ்பிரஸ் ஆஃப் கார் கொடுக்குறோம் ஒரு ஸ்லோகன் கான்டெஸ்ட் நடத்தி அந்த கான்டெஸ்ட்ல ஜெயிக்கிற ஃபேமிலிக்கு அதாவது ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே பில் பண்ணுற எல்லா ஃபேமிலிஸ்க்கும் அந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணுற தகுதி இருக்குது ஸோ அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் எழுதுகிற ஸ்லோகனில் சிறப்பான ஸ்லோகனை செலக்ட் பண்ணி ஒரு மாரதி எக்ஸ்பிரஸ் ஆஃப் கார் கொடுக்குறோம் இந்த வீக்கெண்டு வரைக்கும் லான்ச் ஆஃபராக ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமர்ஸுக்கும் தங்க நாணயமும் பரிசாக கொடுக்குறோம் எல்லா டாப் பிராண்ட்ஸும் அவங்களோட ஆஃபர்ஸை பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க எல்ஜி கம்பெனி பார்த்திங்கன்னா இந்தியாவிலே முதல் முறையாக நூறு இன்ச் ஹண்ட்ரட் இன்ச் க்யூ என்இடி டெக்னாலஜி டிவி நேற்று லான்ச் பண்ணியிருக்காங்க அதோடய மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஒம்பது லட்சம் ரூபா அதை நம்ம ஸ்டோரில் ஏழு லட்சத்து ரூபாய்க்கு வாங்கலாம் கால் லட்ச ரூபா டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு வாங்கலாம் ஹையர் பிராண்ட் வந்து எயிட்டி ஃபைவ் இன்ச் மினி எல்இடி டெக்னாலஜியோட ஒரு டிவி லான்ச் பண்ணியிருக்காங்க இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த டிவியோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து நாலு லட்சம் ரூபாய் நம்ம ஸ்டோரில் இந்த வீக்கெண்ட் சண்டே வரைக்கும் அதோட ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஐம்பது பெர்சன்ட் டிஸ்கவுண்டில் அந்த ப்ரைஸில் லான்ச் ஆஃபரும் கொடுக்குறாங்க பட்டர்ஃப்ளை ஸ்டவுஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் முறையாக த்ரீ ஸ்டார் ரேட்டிங்கோட நம்ம ஸ்டோரில் தான் அறிமுகப்படுத்துகிறோம் இந்த மாதிரி மல்டிபிள் பிராண்ட்ஸ் மல்டிபிள் ஆஃபர்ஸோடு இருக்காங்க பொதுமக்கள் அனைவரும் வந்து எங்கள் ஸ்டோரை விசிட் பண்ணி எங்களையும் சப்போர்ட் பண்ணணும் அவங்க வீட்டுக்கு தேவையான பொருள்களையும் வாங்கி பயனடையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம் நன்றி